ஒரு நல்லது நடக்கும்போது நம்ம அதை பாராட்டுறதுல எந்த தப்பும் கிடையாது. அப்படிதான் இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயமும் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னையில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதில் ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுட்டு ஓரமாக போகிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அப்படி இருக்கும்போது நான் சிக்னலில் டிராஃபிக்கில் நின்றுக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் எனக்கு பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸு சத்தம் போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. வழி விடுறதுக்கு எல்லாருக்கும் அந்த அளவுக்கு சான்ஸ் கிடைக்கல. அப்படி இருந்தும் கொஞ்சம் பேர் வழி விட்டாங்க. ஆம்புலன்ஸ் அதை தாண்டி வந்துக்கிட்டு இருந்தது. கொஞ்சம் பேர் ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறத வேகமாக கொஞ்சம் நவுந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக சிக்னல் முடிஞ்சுது, எல்லாரும் வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது எனக்கு முன்னாடி ஒரு காரு திடீர்னு ரொம்ப ஸ்லோவாக ஓரமாக போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த காரு பொறுமையாகவும் ஓரமாகவும் போய்கிட்டு இருக்கு. அவர் நினைச்சிருந்தாருன்னா காரை எடுத்துக்கிட்டு வேகமாக போயிட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த ரோட்டுக்கு முன்னாடி அந்த காருக்கு பதிலாக வேற எந்த வண்டியும் அதிகமாக இல்லை. அவர் வேகமாக போய் கூட ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணாமல் ஓரமாக பொறுமையாக நின்று அந்த ஆம்புலன்ஸ் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறமா வேகமாக போனது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயமா தோணுது. இப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம பாராட்டுறதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். அந்த வண்டியோட number T N zero one B A நாலு ஏழு ஒம்பது அஞ்சு நம்பர் நானும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நம்பரை போடுறது தப்பாக ரைட்டான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நல்லது பண்ணுறவங்கள பாராட்டலாம்ல அப்படின்னு நினைக்கும் போது இந்த நம்பரை கொடுக்கறதுல எனக்கு எந்த தப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த நம்பர் கொடுத்தது தப்புனா நான் இந்த வீடியோவை அப்டேட் பண்ணவும் தயாராக இருக்கேன். இதை நான் ஏன் இதில் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் ஒரு நாலு பேர் இதே மாதிரி என்னதான் ரோட்டில் வழி இருந்தாலும் நம்ம வேகமாக போயிட்டு வழி விடலாம் அப்படின்னு நினைக்கிறது பதிலாக வண்டியை ஓரங்கட்டி போகிற ஆம்புலன்ஸும் அதில் இருக்க உயிருக்கும் மரியாதையும் மதிப்பும் கொடுத்து வழி விட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.